Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது
இப்போ நான் ஆரம்பிக்க முன்னாடி அவங்களாம் நினச்சிருப்பாங்க, வாடா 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 அப்படின்னு. செம டைம் ஆக்சுவலாக. நான் போருக்கு தயார் வரியா அப்படின்னு நம்ம வந்து ஒண்டி கொண்டி வரியான்னு சின்ன பசங்களாம் எப்படி சண்டை போடுவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களை எதுக்குற யாராக இருந்தாலும் சரி முடிஞ்சாவன். என்னன்னா சனி போய் ஆறாம் இடத்துல உட்காரும் பொழுது யார் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ரொம்ப முக்கியமான ரகசியத்தை கூட உங்களால் தெரிஞ்சு அதை வந்து நீங்கள் சாணக்கியத்தனமாக ஸ்ட்ராட்டஜியாக ப்ளே பண்ணி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில ஒரு நல்ல கார் வாங்குவீங்க, நல்ல வெல் ஆஃப், நல்லா செட்டில் ஆகக்கூடிய டைம் இப்போ ஆக்சுவலாக துலாம் ராசி நண்பர்களுக்கு. மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாக்கம் எதாக இருந்தால் கூட அது கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள் ஏற்படும்னு சொல்லலாம். நீங்களா போய் யாரையும் வம்பிழுக்காதீங்க. குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கு, கேது போய் உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கு, சனி போய் உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓவராலாக மேட்ச் பண்ணும்போது வந்து துலாம் ராசி நண்பர்கள் தான் will be the talk of the town அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பிடிக்க ஒரே ஐட்டம் வந்து எதெல்லாம் வந்து புளி நிறையா போட்டிருக்காங்களோ அது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்குலாம். அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்று பழைய சாதம்.
சார்? இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
மெயின் விஷயம் வந்து இந்த டைமிங்க்கு உங்கள் லைஃப்பில் மாற்றணும்னா தன்வந்திரி வழிபாடு பண்ணணும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் இருபதாயிரரூவா வருது, அதில் பதினஞ்சாயிரரூவா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும்.
சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்பில் இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்பவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இந்த மேலே வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததுனா பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த நாலு ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசு அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி எஸ்சிசெட் ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
சி இதில் ஒன்றே ஒன்று தான், உலக உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ் இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட்டு ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே ஓடிபி வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலக உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலக அளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஹண்ட்ரட் மில்லியன் கொடுத்துருங்க, ஒன் மில்லியன் எவ்வளோ சொல்கிறாருல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த ஒன்றரை வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சார்? இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
Hundred percent gold. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க. ஆக்சுவலாக அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி?
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த ரெண்டு ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ்.
அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார், இப்போ வந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனிப்பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்க ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த மூன்று ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
இப்போ நான் ஆரம்பிக்க முன்னாடி அவங்களாம் நினச்சிருப்பாங்க வாடா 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 அப்படின்னு. செம டைம் ஆக்சுவலாக, செம குஷியான நேரம்னே சொல்லலாம். என்னென்னா ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல, நாலு பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் மேலே வராமல் இருப்பீங்களா? கண்டிப்பாக நீங்கள் மேலே வருவீங்க. அந்த அளவுக்கு டைம் வந்து செம்ம டைமிங். பொதுவாக சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம்னு சொல்லுவோம்ல, மூணாம் இடத்துல சனி இருக்கலாம், ஆறாம் இடத்துல சனி இருக்கலாம், அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி இருக்கலாம். இந்த மூணு இடத்துல சனி எங்கே இருந்தாலும் சரி, உத்தியோகம், வியாபாரம், அராஜகம், நீங்கள் பண்ணுற அட்டூழியெல்லாம் சும்மாலாம் இல்லை. அந்த அளவுக்கு துலாம் ராசிக்கு வந்து செம்ம டைமிங், கோல்டன் டைமிங். துலா லக்னமாக இருந்தீங்கன்னா இன்னும் பலம், அந்த அளவுக்கு பலம். அது அசாத்தியமான ஒரு வீரன் வந்து உங்களை வந்து வாடான்னு கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் வாடான்னா எப்படி இருக்கும்? நான் போருக்கு தயார் வரியா அப்படின்னு நம்ம வந்து ஒண்டி கொண்டி வரியான்னு சின்ன பசங்களாம் எப்படி சண்டை போடுவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களை எதுக்குற யாராக இருந்தாலும் சரி முடிஞ்சாவன். என்னன்னா சனி போய் ஆறாம் இடத்துல உட்காரும் பொழுது எதிரியின் பரம ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, எதிரிங்கிறது நான் சொல்றது வந்து வெண்ண சண்டை போடுன்னு சொல்ல அர்த்தம் இல்லை. ஆஃபீஸில் உங்களை யாராவது பகைச்சிக்கிறாங்கனாலும் சரி, உங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை யார் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ரொம்ப முக்கியமான ரகசியத்தை கூட உங்களால் தெரிஞ்சு அதை வந்து நீங்கள் சாணக்கியத்தனமாக ஸ்ட்ராட்டஜியாக ப்ளே பண்ணி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிற அர்த்தம் வருது. அதே மாதிரி யாரு கூடயும் எல்லாரும் பண்ணுற அதே ஒரு விதானத்தில் நீங்கள் இல்லாமல் உங்கள் பாதை கொஞ்சம் தனியாக இருக்கும். ஒரு வேற்று பாதையை நீங்கள் எடுத்து நீங்கள் ஜெயிக்கிறக்கூடிய ஒரு பிராப்தம். அந்த தி ரோட் லெஸ் ட்ராடன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பழைய புக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய ஆதர் எழுதினது. அதை போய் படிச்சீங்கன்னா எல்லாரும் போகக்கூடிய அந்த பாதையில் நான் போக மாட்டேன், நான் தனியாக நின்று ஜெயிப்பேன் அப்படிங்கக்கூடிய அந்த அர்த்தம் வரும். அதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி துலாம் ராசிக்கு இப்போ செம்ம டைமிங். அதுவும் குரு வீட்டில் போய் உட்காந்துருக்கும் பொழுது பணத்துக்கு பஞ்சம் கிடையாது.
செம பணம் வரும். பசங்களாம் நல்லா சம்பாதிப்பீங்க. பசங்க நல்ல ஃபேமிலியில் செட்டில் ஆகிடுவாங்க. அவங்க மூலியமாக வர வேண்டிய பாக்கிகள், அவங்க மூலியமாக வர வேண்டிய சம்பளம், உங்கள் ஃபேமிலியை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு முன்னேறக்கூடிய ஒரு பிராப்தம். இப்போ இருக்கிறது வந்து நான் சின்னதாக ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில ஒரு நல்ல கார் வாங்குவீங்க. நல்ல வெல் ஆஃப், நல்லா செட்டில் ஆகக்கூடிய டைம் இப்போ ஆக்சுவலாக துலாம் ராசி நண்பர்களுக்கு. அதுவும் பொதுவாக ஆறாம் இடத்துக்கூடிய ஸ்தானம் இருக்கும்பொழுது திரிகோணத்தில் ரொம்ப முக்கியமாக ரெண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள் தான் முக்கியம். அது இருந்தால் தான் மனுஷன் பணம் காசு இருக்கும். பணம் காசு இருந்தால் தான் மற்றவன் மதிப்பான். மற்றவன் சொல்கிறது ரிலேஷன்ஷிப்பு, ரிலேட்டிவ்ஸ். அந்த சொந்தக்காரங்க மதிக்காத நிலைமையில பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் திரிகோணங்களில் அர்த்த திரிகோணம் ஜாதகத்துக்கு வேலை செய்யலையோ அவங்க அத்தனை பேருக்குமே பொதுவாகவே மரியாதை கிடையாது, இருக்காது. அப்போ இப்போ உங்களை தானாக வந்து பார்ப்பாங்க. நேற்று பார்க்காத ஆள் மச்சான் நல்லா இருக்கியா, சூப்பராக இருக்கியான்னு வந்து பேசுவான். நீங்கள் அப்படியே கெத்தாக நிற்பீங்க. உங்கள் உங்கள் முகத்திலே தெரியும் அந்த என்ன அந்த விஷயம்னு சொல்லி. ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு செம்ம டைமிங். இன்னொன்று, இப்போ கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். அதே மாதிரி சில பேர் கடன் க்ளோஸ் பண்ணி புது கடன் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறது. மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாக்கம் எதாக இருந்தால் கூட அது கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள் ஏற்படும்னு சொல்லலாம். நீங்களாக போய் யாரையும் வம்பிழுக்காதீங்க. நீங்களாக போய் நிறைய பேருக்கு வந்து இந்த சொத்து தகராறுகள், வரப்பு தகராறுகள், office related cases, court case இந்த மாதிரிலாம் ஓடின்றதுன்னா அதெல்லாம் பஞ்சாயத்து ஆகிடும், முடிஞ்சிரும்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய சக்ஸஸ். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இப்போ முடியும். நிறைய பேருக்கு இப்போ என்னென்னா ஒரே மேட்டர் தான், சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடமா இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணுங்கிற மாதிரி நீங்கள் பேசுவீங்க. அதாவது கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும். அதனால் ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் குரு பார்வை உங்கள் ராசி மேலே இருக்கிறனால லாஸ்ட் மூமெண்ட்டில் நான் பண்ணுறது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் ஃபேமிலி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறது. இதெல்லாம் வந்து பேசிக்கலாக துலாம் ராசி நண்பர்களுக்கு செம்ம டைமிங். இந்த மாதிரி டைமிங்லாம் வந்து மறுபடியும் வராது. குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்குது, கேது போய் உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்குது, சனி போய் உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓவராலாக மேக்ஸ் பண்ணும்போது வந்து துலாம் ராசி நண்பர்கள் தான் will be the talk of the town அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. பணம் பொருளாதாரமும் சூப்பராக இருக்குது. ஒரு கணிசமான மருந்து எடுத்துக்கிற மாதிரி வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கெல்லாம் ஜாக்பாட், தைரியமாக இருக்கலாம்.
சரி, என்ன இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் துலாம் ராசிக்காரங்க கவனமா இருக்கணும்னா அது எந்த இடம் சார்?
வயிறு பகுதி லேட்டாக சாப்பிட்றது, ரெண்டு நாள் முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க கொட்டி கொத்துமல்லி சட்னி இந்த மாதிரிலாம் வந்து பதுக்கி பதுக்கி சாப்பிடுவாங்க. அது மாதிரி இந்த துலாம் ராசியில் பிறந்த நிறைய பேருக்கு இந்த வத்த குழம்பு பைத்தியம் வாங்கலாம். பயங்கரமாக வத்த குழம்பு சாப்பிடணும்னு தோணும். இதெல்லாம் விசித்திரமான, அதுவும் கும்பகோணம் குட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸு. நிறைய பேருக்கு பிடிக்க ஒரே ஐட்டம் வந்து எதெல்லாம் வந்து புளி நிறையா போட்டிருக்காங்களோ அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம். அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்று பழைய சாதம், பழைய சமாச்சாரம் சாப்பிடாம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. That's good. அவ்வளோதான்.
சரி, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்துல துலாம் ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
மெயின் விஷயம் வந்து இந்த டைமிங்க்கு உங்கள் லைஃப்பில் மாற்றணும்னா தன்வந்திரி வழிபாடு பண்ணணும்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை தன்வந்திரி வழிபாடு பண்ணணும். தன்வந்திரி கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்று, லைஃப் நல்லா இருக்குமா, ஒன்றும் பெருசாக ஒன்றும் சங்கடம்லாம் இல்லை, ஜோராக இருக்காங்க அவங்க.
சார், இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
சனி பெயர்ச்சி இன் ஜென்ரல் துலாம் ராசி நண்பர்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல பணத்தை கொடுக்கும், துட்டை கொடுக்கும். சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது எயிட்டி பர்சன்ட் இருக்கும். அதனால் ஹாப்பி.
சார், துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ரொம்ப அபாரமா இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுற வகையில பல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சந்தோஷம் தர்ற பல விஷயங்களை எங்க துலாம் ராசி நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற துலாம் ராசிக்காரங்க இந்த டைமை சரியான முறையில பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவார்கள்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேரத்திற்கும் நேர்காணலுக்கும் நன்றி சார். நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.